நாங்க வந்து பிராமணன், நாங்க மறியல் இதுக்கெல்லாம் போக மாட்டோம்.
ம்
எல்லாம் பகவான் பார்த்துக்குவார், அவர்கிட்ட ஒப்படைச்சிருவோம்.
ம் ம்
அவர் பார்த்து எது செய்யறாரோ அது உடனே பனிஷ்மெண்ட் கொடுத்துருவார்.
ம்
ஏன்னா இப்ப கஸ்தூரி வந்து எதிர்த்து பேசினதுனால அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கு. இதே பனிஷ்மெண்ட் ரெண்டு பங்கா யார தப்போ தண்டா செஞ்சாலும் அவளுக்கு உண்டு,
கஸ்தூரியை தண்டிச்சவங்களுக்கு தண்டனை உண்டு உண்டு.
டபுள் பங்கு உண்டு, டபுள் பங்கு.
கஸ்தூரியை தண்டிக்கிற நீதிமன்றத்துக்கு உண்டு, நீதிபதிக்கு தண்டனை உண்டு.
எந்த யாரா இருந்தாலும் என்ன, நீதிபதினா கடவுளா?
கடவுளா?
அவனும் ஒரு மனுஷன் தான். இரு வாதத்தையும் கேட்டு அவர் எது பாயிண்ட் ஜாஸ்தியா இருக்கோ அதை தான் சொல்ல போறான்.
பார்ப்பனர்களை தண்டிச்சா அவ்வளவு.
நானே பிராமணன் தான், இதோ பாருங்க, பிராமணன் தான் நானே.
ஓ சரி சரி.
அதனால நாங்க ஸ்ட்ரைக்கு இதுக்குன்னு போறதே கிடையாது.
ஆனா அவங்களுக்கு தண்டனை உண்டு.
நாங்க தண்டனை, நாங்க பகவானை நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு நான் 10 காயத்ரி பண்ணேன்னா சரியா போச்சு. அவ்வளவுதான். காயத்ரிக்கு மிஞ்சின மந்திரமே கிடையாது.
காயத்ரினா யாரு?
காயத்ரினா ஜபம்.
ஒரு மந்திரம். சரி சரி.
ஓம் போர்வ வஸ்வஹா தத்சவிதுவேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தீயோ யோனக பிரச்சோதயாத். அது மந்திரத்துக்கு எந்த மந்திரமும் ஈக்குவல் கிடையாது.
ம்
சூரியனுக்கு உள்ள மந்திரம் அது.
இந்த மந்திரத்தை சொன்னா நீதிபதி, கோர்ட்டு, போலீஸ்,
சூரியனுடைய யாரா இருந்தாலும் ஓ மேல நான் சொல்றது என் மேல தப்பு இருந்ததுன்னா என்னையே கேட்டுடும். அதே உங்க மேல தப்பு இருந்ததுன்னா உங்களை கேட்கும். அதனால சூரிய பகவான் ஒரு நாளும் இது பண்ண மாட்டார்.
அப்ப பார்ப்பனர்களை தண்டிக்கிறதுக்கான உரிமை கோர்ட்டு கிடையாது.
யாருக்குமே கிடையாது, பகவானுக்கே கிடையாது. பகவானுக்கு தலையிலேருந்து வந்தவங்க நாங்க, தலையிலேருந்து வந்தவங்க பிராமண. அப்புறமா தச்சிரியம் தொடையிலேருந்து வந்தவன்.
சத்திரியன் தொடையில இருந்து வந்தான்.
ஆமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாகம். நாசிலேருந்து வந்தவன் சூத்திரன்,
எதுல இருந்து வந்தாங்க?
நாசிலேருந்து மூக்குலேருந்து வந்த காத்துலேருந்து வந்தவன் சூத்திரன்.
சூத்திரன்.
அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்தாங்க.
ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்தாங்க.
அதான் அவங்கேருந்து வரும்போது முதல்ல படைக்கும் போது ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நீ இந்த ஜாதி அந்த ஜாதின்னு அவளா பிரிச்சுக்கிட்டது.
அப்பா அம்மாவுக்கு பிறக்கல ஃபர்ஸ்ட் பிறகுதான் இதெல்லாம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகைப் பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நடிகை கஸ்தூரி கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டாங்க.
ஆமா,
புழல் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ ஒரு சாதாரணமான நடிகை இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னா அவங்க பின்னாடி இருந்து யாரோ ஒரு பலம் இருக்கு. யாரோ ஒருத்தங்க தூண்டாம இதெல்லாம் பண்ண முடியாது இல்லையா?
கண்டிப்பா
ஒரு பலம் வேணும்.
கண்டிப்பா.
அது யாருன்னு நினைக்கிறேன்?
அவங்க தமிழுக்காக தான் பேசியிருக்காங்க.
பார்ப்பனிய அரசியல் தான் பின்னாடி இருக்கு.
ஆமா,
பாஜக பார்ப்பனிய அரசியல் அதுல இருந்து தானே நேரடியா அவங்க பார்ப்பனருக்கு ஆதரவா நடந்த போராட்டத்துல கலந்துக்கிட்டு தானே அப்படி பேசுறாங்க அவங்க.
பாஜக தான். ஆமா ஆமா.
அப்படிங்கும்போது அவங்க தான் பின்னாடி இருக்காங்க. அதே நேரத்துல அவங்க சொன்ன கருத்து தவறுன்னு சொல்லிட முடியாது. அவங்க இருந்து சொன்ன இடம் வேணா தவறா இருக்கலாம், பிஜேபியில இருந்து சொன்னது தவறு.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா அவங்க சொன்ன கருத்து சரி.
எப்படி எப்படி சரி?
எப்படின்னா அது அவங்க சொல்ற வரலாறு சரிதானே. தமிழ்நாட்டுல வந்து ஆதிக்கம் செலுத்துறாங்கல்ல தமிழர்கள்.
இல்ல இல்ல, திரும்ப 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 யோசிச்சு பதில் சொல்லுங்க. ஏன்னா அது ரொம்ப சிக்கலான இடம் அது.
இல்ல சார், அவங்க இருந்து சொன்ன இடம் தவறு.
இல்ல இல்ல, நீங்க அவங்க என்ன சொன்னாங்கிறது இல்ல, இருந்து சொன்ன இடம் இல்ல, அது அவங்க எங்க இருந்து சொன்னாலுமே அது தவறுதான்.
அவங்க இருக்கிற இடம் சுத்தமான அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும் அவங்க யாரை டார்கெட் பண்ணாங்க.
இல்ல இல்ல,
கருணாநிதி குடும்பத்தை தான் டார்கெட் பண்ணிருக்காங்க, மக்களை டார்கெட் பண்ணல.
கஸ்தூரி அப்படிங்கிற நடிகை
தெரியும்.
பேசி இப்ப அரஸ்ட்ல இருக்கிறாங்க. ஒரு சாதாரணமான ஒரு நடிகை இப்படி எல்லாம் பேசணும் அப்படின்னா அவங்க பின்னாடி யாரோ ஒரு பலம் இருக்கணும். சும்மா நம்மளெல்லாம் யோசிச்சு பார்க்கவே முடியாது.
அது ஊருக்கே தெரியும், அது பிஜேபி பின்னாடி இருக்குன்னு.
இப்போ கஸ்தூரிக்கு பின்னாடி பிஜேபி இருக்கு
ஆமா, பிஜேபி. அவங்க பிஜேபி கூட்டத்தில் தானே போய் கலந்துக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா,
ஓ, பிஜேபி சொல்லித்தான் இதெல்லாம் சொல்றாங்களா?
அவங்க சொல்லி பண்றாங்களா இல்லையா தெரியல, அவங்களோட சப்போர்ட்ல தான் அவங்க பண்றாங்கிறது நம்மளோட கருத்து.
பிஜேபி பின்னாடி இருக்குங்கிற அந்த பலத்துல அதுலதான் இப்படி எல்லாம் பேசுறாங்க.
ஆமா ஆமா. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் அவங்க அப்படி பேசல, பொதுவா சோசியல் நாலேஜோட பேசுவாங்க. இப்போ வந்து ஒரு சனாதன தர்மத்தோட அதை ஆதரிச்சு பேசுறாங்க.
நாங்க வந்து பிராமணன், நாங்க மறியல் இதுக்கெல்லாம் போக மாட்டோம். எல்லாம் பகவான் பார்த்துக்குவார், அவர்கிட்ட ஒப்படைச்சிருவோம். அவர் பார்த்து எது செய்யறாரோ அது உடனே பனிஷ்மெண்ட் கொடுத்துருவார். ஏன்னா இப்ப கஸ்தூரி வந்து எதிர்த்து பேசினதுனால அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கு. இதே பனிஷ்மெண்ட் ரெண்டு பங்கா யார தப்போ தண்டா செஞ்சாலும் அவளுக்கு உண்டு,
கஸ்தூரியை தண்டிச்சவங்களுக்கு தண்டனை உண்டு உண்டு.
டபுள் பங்கு உண்டு, டபுள் உண்டு.
கஸ்தூரியை தண்டிக்கிற நீதிமன்றத்துக்கு உண்டு, நீதிபதிக்கு தண்டனை உண்டு.
எந்த யாரா இருந்தாலும் என்ன, நீதிபதினா கடவுளா?
கடவுளா?
அவனும் ஒரு மனுஷன் தான். இரு வாதத்தையும் கேட்டு அவர் எது பாயிண்ட் ஜாஸ்தியா இருக்கோ அதை தான் சொல்ல போறான்.
பார்ப்பனர்களை தண்டிச்சா அவ்வளவு.
நானே பிராமணன் தான், இதோ பாருங்க, பிராமணன் தான் நானே.
சரி சரி.
அதனால நாங்க ஸ்ட்ரைக்கு இதுக்குலாம் போறதே கிடையாது.
ஆனா அவங்களுக்கு தண்டனை உண்டு.
நாங்க தண்டனை, நாங்க பகவானை நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு நாங்க நான் 10 காயத்ரி பண்ணா சரியா போச்சு, அவ்வளவுதான். காயத்ரிக்கு மிஞ்சின மந்திரமே கிடையாது.
காயத்ரினா யாரு?
காயத்ரினா ஜபம்.
ஒரு மந்திரம். சரி சரி.
ஓம் போர்வ வஸ்வஹா தத்சவிதுவேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தீயோ யோனக பிரசோதயாத். அது மந்திரத்துக்கு எந்த மந்திரமும் ஈக்குவல் கிடையாது. சூரியனுக்கு உள்ள மந்திரம் அது.
இந்த மந்திரத்தை சொன்னா நீதிபதி, கோர்ட்டு, போலீஸ்,
சூரியனோட யாரா இருந்தாலும் ஓ மேல நான் சொல்றது என் மேல தப்பு இருந்ததுன்னா என்னையே கேட்டுடும். அதே உங்க மேல தப்பு இருந்ததுன்னா உங்களை கேட்கும். அதனால சூரிய பகவான் ஒரு நாளும் இது பண்ண மாட்டார்.
அப்ப பார்ப்பனர்களை தண்டிக்கிறதுக்கான உரிமை கோர்ட்டு கிடையாது.
யாருக்குமே கிடையாது, பகவானுக்கே கிடையாது. பகவானுக்கு தலையிலேருந்து வந்தவங்க நாங்க, தலையிலேருந்து வந்தவங்க பிராமண. அப்புறமா தச்சிரியன் தொடையிலேருந்து வந்தவன்.
சத்திரியன் துறையில இருந்து வந்தாங்க.
ஆமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாகம்.
நாசிலேருந்து வந்தவன் சூத்திரன்.
எதுல இருந்து வந்தாங்க?
நாசிலேருந்து மூக்கிலேருந்து வந்த காத்துலேருந்து வந்தவன் சூத்திரன். அதான் அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவன் வந்தாங்க.
சூத்திரன். ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்தாங்க.
அதான்
அப்பா அம்மாவுக்கு பிறக்கல,
அவங்கேருந்து வரும்போது முதல்ல படைக்கும் போது ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நீ இந்த ஜாதி அந்த ஜாதின்னு அவளா பிரிச்சுக்கிட்டது.
ஃபர்ஸ்ட் பிறகுதான் இதெல்லாம்.
அவங்களோட பின்னாடி இருக்கிற இயக்கம்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போனோம், பின்னாடி பின்னாடி போனோம், முன்னாடி போறோம், பின்னாடி போனோம்.
எது
அது அவங்களோட அறிமுகம் எப்போ ஆகுது? அரசியல் பிரவேசங்கிற மாதிரி ஒரு இது வராங்க. அதாவது ஒரு கட்சிக்கு ஆதரவா போற மாதிரி ஒரு இது பண்ணாங்க.
எந்த கட்சிக்கு ஆதரவு?
அது பாஜக ஓரியன்ட்ல ஏடிஎம்கே அலையன்ஸ். அதுக்காக அவங்க வந்து ரொம்ப இது பண்ணாங்க, மறைமுகமான ஒரு இதெல்லாம் தாக்குதல் எல்லாம் பண்ணாங்க. கமலஹாசனை கூட மக்கள் நீதி மய்ய இதை கூட தாக்கி இது பண்ணி எல்லாம் இது பண்ணாங்க. அப்பெல்லாம் அவங்க எல்லாம் தூண்டுகோலா இது பண்ணிக்கிட்டாங்க, உரம் போட்டுட்டே இருந்தாங்க.
நீங்க சொல்றது கஸ்தூரி இப்படி பேசுறதுக்கு பின்னாடி பாஜக இருக்கு.
பாஜக கண்டிப்பா இருக்குது. ஏன்னா ஆமா, அவங்களோட இது பிராமின்ஸ் வச்சுதான் இப்ப இது பண்ணாங்க.
பாஜக தான். பாஜக சொல்லித்தான் கஸ்தூரி பேசுறாங்க.
அவங்களோட தூண்டுதல் நம்ம தான் அவங்களோட எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்கிற ஒரு இதுல இருக்கலாம். அதுதான் ஒரு இது. இப்ப நாமளும் ஒரு இது பேச முடியாது. நான் ஒரு கருத்து வைக்கணும்னா கூட யோசிப்பேன். நம்ம வந்து எதுவுமே பேசிட முடியாது. நமக்கு தலைமைன்னு அவங்க என்னதான் பிராமண சமுதாயத்துல இருந்து பேசுனாலும், அவங்க சங்கத்துல இருந்து கூட்டம் போட்டு வெளியிட்டு இருந்தாலும் அவ்வளவு ஆவேசமா பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. ஒரு சமுதாயத்தை பத்தி பேச வேண்டிய இது கிடையாது, இழிவுபடுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. அது எதுக்காக இழிவுபடுத்திருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் வந்து தெலுங்குங்கிற ஒரு ஓரியன்ட்ல அவங்க வந்து அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கான இதை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா எப்படியும் நமக்கு பாஜக பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணி நம்மளை வெளியில எடுத்துருவாங்க. எப்படி நிறைய பேர் ஆருத்ரா நிறுவனத்துல வந்து இது பண்ணி காப்பாத்தி விடலையா, திரு அண்ணாமலையார் இது பண்ணி விடலையா, அந்த மாதிரி ஒரு இதுல அவங்க நம்பிக்கையில இருக்கிறாங்க.
சரி, பின்னாடி யாரு போனா அவங்க ஒரு சங்கத்துல, பாப்பார் சங்கத்துல இருக்காங்க.
பார்ப்பன சங்கத்துல இருக்கிறாங்க.
ஆமா இருக்காங்க. அதனால அவங்க வந்து இந்த பேச்சு வந்து துணிவா வந்துட்டு இருக்கு. எல்லாமே தெலுங்கு எல்லாம் பின்னாடி பின்வாசல் வழியா தான் வருவாங்க, முன்வாசல் வழியா வரமாட்டாங்க. அது சொல்லி குற்றம் தான், அது உண்மை ஏத்துதான். ஆனா இது போல மகளிர்ல நிறைய பேர் பேசியிருக்காங்க, எல்லா கட்சியிலும் பேசி. அது போல இந்த தண்டனை சீமான் மகளிர்ல பேசியிருக்காங்க. ஒரு அம்மா வீரலட்சுமின்னு.
அதாவது கஸ்தூரி பேசுறதுக்கு பின்னாடி அவங்க பலம் அப்படிங்கிறது பார்ப்பனர்கள் சங்கம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, பாப்புலர் சங்கம் தான் அவங்கள இயக்குது.
சரி, அந்த பலத்துலதான் பேசுறாங்க.
அவங்க வாய்க்கு வந்து பேசுறாங்க. அது போல இந்த தெலுங்கு தேசத்தை பத்தி நான் வந்து இது போல பேசல, நான் சும்மா ஒரு வார்த்தை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சும்மா சொன்னாலும் சொன்னாங்க, இது வந்து தண்டிக்கப்பட்டதுதான். ஆனா அந்த அந்த தண்டனை வந்து வீட்டுக்கு ஆள் வச்சிருக்கலாம், அந்த மாதிரி ஒரு குழந்தை வச்சிருக்காங்க, ஒரு மனிதமா இருக்கு.
இந்த இந்திரா பிறந்த நாளைக்கு இந்த அம்மாவுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையும் இதுவே தேவையில்லை. அது சிம்பிளா முடிச்சிருக்கலாம். உங்களுக்கு பின்னாடினா ஒரு
அப்ப அவங்க பேசுனது சரி, அவங்க பேசுனது சரின்னு சொல்றீங்களா?
சரி, தெலுங்குக்காரங்க படம் வாய்ப்புகள் வந்திருக்காது, கோவத்தை கூட சொல்லியிருக்கலாம். யாரோ ஒரு தேவையாக அவங்க மொத்த இதை பண்ணி இவங்களை அரெஸ்ட் பண்றது வந்து நான் காங்கிரஸ் இல்ல, காங்கிரஸ் காங்கிரஸ் தலைவர்களா இருக்கிறாங்க, அவங்க தப்பாயிட்டோம்.
காங்கிரஸ் வந்து வன்மையா கண்டிக்குது கஸ்தூரியினுடைய கைதை. காங்கிரஸ் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கண்டிக்குது, காங்கிரஸ் கண்டிக்குதுன்னு சொல்றீங்க,
நான் அதை கொஞ்சம் கண்டிக்கிற மாதிரி, அவ்வளவுதான் கண்டிக்கத்தக்கது.
நீங்க கண்டிக்கிறீங்க. கஸ்தூரியினுடைய கைது கண்டிக்கத்தக்கது, அவங்க அவ்வளவு பெரிய தப்பெல்லாம் அவங்க பண்ணல அப்படின்னு சொல்றீங்க.
ஏன்னா விட்டுருக்கலாம், வந்து மன்னிச்சு விடலாம், இது ஒரு பெரிய மேட்டரே இல்லை.
மன்னிச்சு விடுற மாதிரியான தப்பு தான் அது. நீங்க காங்கிரஸ்ல என்ன பொறுப்புல இருக்கிறீங்க சொல்லுங்க?
அதையும் போட்டு மாவட்ட துணைத் தலைவர் ராம்குமார்.
நீங்க உங்களோட மாவட்ட துணைத் தலைவர் பேரு ராம்குமார். ராம்குமார் சொல்றாரு, கஸ்தூரி செய்தது அவ்வளவு பெரிய தவறெல்லாம் இல்ல, சாதாரணமா பேசி மன்னிச்சு விடலாம்.
யாரோ ஒண்ணுமே பேசுறாங்க, மணிப்பூர் வன்முறை அதை பேச ஆள் இல்லை, ஒண்ணு இல்லை, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைன்றது என்னுடையது.
ஆமா ஆமா ஆமா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்.
என் தலைவர் நேரு என்ன சொல்றாரோ அதுதான் கடைசி வரல இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு
சரி, இப்ப நீங்க நேரு மாதிரி நேர்மையா பேசுறீங்களான்னு இப்ப பாக்குறேன் எனக்கு. சரியா?
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், சரியா?
சொல்லுங்க.
கஸ்தூரி அப்படிங்கிற ஒரு நடிகை அவங்க வந்து கைது செய்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க.
எப்போ,
இப்போ ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி.
எதனால?
நீங்க நேருவோட ரசிகர்னு சொல்றீங்க, நேர்மையா பதில் சொல்றீங்கன்னா பாப்போம். கஸ்தூரி தமிழ்நாட்டுல இருந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்றாங்க, அவங்க பின்னாடி கண்டிப்பா ஒருத்தர் இருப்பாங்க. அது எந்த கட்சி இல்ல யாரு என்ன இல்ல எங்க எனக்கு தெரியல, அதை நீங்க தான் சொல்லி தரணும்.
இருப்பாங்க தமிழ்நாட்டிலையா? அதான் நான்
நீங்க தான் வயசுல பெரியவர், எனக்கு சொல்லி தரணும்.
கரெக்டு தான், நான் அதை இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரி
ஆனா ஏன் கஸ்தூரி கஸ்தூரி பாய் அவங்க அப்பவே
சரி சரி, இல்ல இல்ல சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
கஸ்தூரி வந்து எப்பவுமே நல்லவங்க தான். அதே போல இன்னைக்கு வந்து அவ மோசமா பேசுனதுனால நீங்க கேக்குறீங்க, அது யாரு பேசியிருப்பாங்கன்னு நீங்க கேக்குறீங்க.
சரி, இல்ல யாருடைய பலத்தினால ஒருத்தர் சரியா பேச முடியாது, அப்படி இவ்வளவு வார்த்தையெல்லாம் பேச முடியாது. அப்ப எதனால இருக்கும்?
அந்த மாதிரி எந்த நாட்டுல இருக்கிறாங்க?
எந்த
எந்த நாட்டுல இருக்காங்க? இப்ப நம்ம தமிழ்நாட்டுலயா?
அவங்க இப்ப வந்து புழல் சிறையில இருக்கிறாங்க.
ஓ,
நீங்க காங்கிரஸ் கட்சியில 60 வருஷமா இருக்கீங்க.
ஆமா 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 ஆமா.
அவங்க யாரோட தூண்டுதல்ல பேசுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் எங்களை அனுமானம் பண்ண முடியல. ஆனா அவங்க பேசுனது தப்பு, தெலுங்கரை பத்தி அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
பேசுறது நமக்கு புரியுது. இப்ப நீங்க இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க இந்த மாதிரி ஒரு வார்த்தை பேசுறதுக்கு யோசிப்பீங்க, யாருமே பேச மாட்டாங்க இல்லையா? ஆனா நீ என்ன வேணாலும் பேச, நாங்க பாத்துக்கிறோங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பலம் பின்னாடி இருந்தாதான் அப்படி பேசுவாங்க.
எனக்கு அதுல ஒன்றும் பெரிய ஐடியா தெரியல. ஏன்னா அர்ஜுன் சம்பத் அவருடைய தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில தான் அவங்க கலந்துருக்காங்க.
சரி, இப்ப அர்ஜுன் சம்பத் சொல்லி கூட இது மாதிரி பேசியிருக்கலாமா?
அதனால அவங்களுக்கு யார் என்ன
இல்லைன்னா அர்ஜுன் சம்பத்னா பிஜேபியில இருக்கிற ஆளு, பிஜேபி சொல்லி இருக்கலாம்னு சொல்றீங்களா?
அது அது எது வேணாலும் இருக்கலாம். ஆனா வந்து பின்புலம் தெரியல எனக்கு சரியா.
ஆனா உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
சந்தேகம் இருக்கு.
யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்துதான் இதை பண்றாங்க அப்படிங்கிற சந்தேகம் இருக்கா?
யார் இருக்கிறாங்க சந்தேகம் இருக்கு.
இருக்கு.
சந்தேகம்
ஏன் தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான ஒரு பதட்டத்தை உருவாக்குறாங்க இந்த மாதிரியான ஆட்கள்?
பதட்டத்தை உருவாக்குறது
ஏன்னா இது ஒரு மத நல்லிணக்கம் உள்ள ஒரு இடம், பெரிய அளவுல பிரச்சனை இல்லாத இடம். ஆனா இங்க தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்?
இல்ல, கவர்மெண்ட் கெட்ட பேர் வைக்க வரணும் அப்படிங்கிறதுக்காக கூட இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
அது யாருடைய நோக்கம்?
கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் வரணுங்கிறது யாருடைய நோக்கம்?
எல்லா எதிர்கட்சி வந்து
எதிர்கட்சினா பிஜேபியா?
பர்டிகுலரா பிஜேபி சொல்லலாம், ஏடிஎம்கே சொல்லலாம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.